Bro kabaddi semi final. இந்த செமிஃபைனல் எப்பப்பப்பா சூப்பராக போணுச்சு. ஏன்னா இந்த மேட்ச் ஒன் சைடாக போகாமல் ஈக்குவலாக போணுச்சு. கடைசி வரைக்குமே போணுச்சு, கடைசி நொடி வரைக்குமே போணுச்சுன்னு தான் சொல்லியாகணும். எப்படியா இருந்தாலும் வெற்றியாளர்கள்ன்றது ஒரே ஒருத்தர் தான் இருக்க முடியும். அந்த வகையில் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் இந்த செமிஃபைனலில் வின் பண்ணி ஃபைனல் போயிட்டாங்க. அதே மாதிரி நம்ம செமிஃபைனல் 2ல் நம்ம பட்னா பைரேட்ஸ் வின் பண்ணிட்டாங்க. அவங்களும் இந்த ஃபைனலை சந்திக்க போகிறாங்க. இந்த ரெண்டு செமிஃபைனல் மேட்சுமே ரொம்பவே த்ரில்லராக போணுச்சுன்னு தான் சொல்லியாகணும். இந்த செமிஃபைனல் மேட்சே சும்மா மாசாக போகுது. அப்போ செமிஃபைனல் எப்படி இருக்க போகுதோ என்ன சினாரியோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனலில் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் வர்சஸ் பட்னா பைரேட்ஸாக தான் இருக்க போகுது. இப்போ நீங்கள் இந்த செமிஃபைனலில் பார்த்தது எல்லாமே ட்ரெய்லர் மட்டும்தான். நம்மளுக்கு மெயின் பிக்சர் இந்த ஃபைனலில் தான் காத்திருக்கு. ஏன்னா நம்ம பட்னா பைரேட்ஸ் வர்சஸ் ஹரியானா ஸ்டீலர்ஸ் மேட்ச்சில் கடைசியாக மோதின மேட்ச்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அது எவ்வளோ பெரிய சண்டையாக போணுச்சுன்னு. அதுக்காகவே இந்த ஃபைனல் மேட்சை எல்லாரும் பார்ப்பாங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம இந்த செமிஃபைனல் மேட்சுக்கான ரிவ்யூ அனாலிசிஸை இப்போ நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க, லைக் பண்ணால் லைக் பண்ணி விட்ருங்க. சரி, இப்போ இந்த செமிஃபைனல் 1ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ் வர்சஸ் யூபி யோதாஸ். இந்த மேட்ச் நம்மளை முழுக்க முழுக்க ஒரு சீட்டேஜில் உட்கார வச்சுக்குன்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா அந்தளவுக்கு இந்த மேட்ச்ன்றது ரொம்பவே ஈக்குவலாக போணுச்சு. நம்ம யூபிஎஸ் ஓரளவுக்கு செம்மையாக ப்ளே பண்ணாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் அவங்களுடைய பாசிட்டிவான கேமிங்கை விளையாண்டாங்க. ஆனால் நம்ம யூபிஎஸ் எங்கே கோட்டையை விட்டாங்கன்னா அந்த செகண்ட் ஹாஃபில் நம்ம யூபிஎஸ் ஒரு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அந்த 3 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தான் நம்ம யூபிஎஸ் தோற்றுருப்பாங்க. மேபி அவங்க ஆல் அவுட் மட்டும் ஆகாமல் இருந்தால் அந்த மேட்சை அவங்களால வின் பண்ணியிருக்கக்கூடிய சான்சஸ் அதிகமாக இருக்குது. இந்த மேட்ச்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் முழுக்க முழுக்க மேட்ச்ன்றது ரொம்பவே ஈக்குவலாக தான் போணுச்சு. நம்ம யூபிஎஸ் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிக்கும் போது ஒரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் தான் முடிச்சிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆகும் போதே ஒரு 4 பாயிண்ட் சட்டுன்னு லீட் எடுத்துட்டாங்க. ரொம்பவே பாசிட்டிவாக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க நம்ம யூபிஎஸ். ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் மட்டும்தான் அவங்களுடைய அந்த பாசிட்டிவ் இன்டென்ட்டை காட்ட முடிஞ்சுது. அப்புறம் அந்த செகண்ட் ஹாஃபில் அவங்க ஆல் அவுட் ஆனதுலேருந்து அவங்களால அந்த ஹரியானா ஸ்டீலர்ஸை லீடே பண்ண முடியல. ஆனால் அந்த கடைசி 5 நிமிஷத்தில் நம்ம ககன கூட அந்த கடைசி நம்பிக்கையே கொடுத்தாரு. அதுவும் அந்த கடைசி நொடியில் வீணாக போயிடுச்சு. நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸில் சூப்பரான பிளேயர்னு பார்த்தீங்கன்னா ரைடிங்கில் நம்ம சிவம் பட்டாடே மற்றும் வினய். நம்ம சிவம் பட்டாடே 7 ரைட் பாயிண்ட்ஸும் நம்ம வினய் 6 ரைட் பாயிண்ட்ஸும் எடுத்திருக்காங்க. மொத்தமாகவே இந்த டீம் இந்த 2 ரேஸை நம்பி தான் இறங்கியிருந்தாங்க. மற்றவங்க எல்லாமே டிஃபெண்டர்ஸ் தான். அப்படியே அந்த டிஃபெண்டர்ஸ் பக்கம் போனோம்னா டிஃபெண்டர்ஸில் நம்ம ராகுல் சேத்வால் ஒரு ஐஃபை போட்டிருக்காரு. அப்புறம் சஞ்சய் 3 டேக்கிள் பாயிண்ட்ஸு, அப்புறம் நம்ம ஷார்துரு ஒரே ஒரு டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. அப்புறம் 2 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. ஆனால் நம்ம ஷார்துருவை சொல்லியாகணும், அந்த கடைசி சமயத்தில் சொதப்போ சொதப்புன்னு சொதப்புனாரு. இவர் இந்த கடைசி சமயத்தில் சொதப்பதுனால நம்ம ககனகோடாவுக்கு அது வசதியாக போயிட்டு அந்த கடைசி சமயத்தில் நம்ம ககனகோடா நிறைய ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருப்பாரு. அதனால் அந்த மேட்சை கிட்ட வின் பண்ணுற மாதிரி நம்ம யூபிஎஸ் போயிருப்பாங்க. ஆனால் எப்படியோ நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் அந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. அந்த உடும்புடியை போட்டு நம்ம ககனகவுடாவுக்கு. இருந்தாலும் இந்த மேட்சை நம்மளுடைய ககனகவுடா ஒரு சூப்பர் 10 போட்டிருக்காரு. அந்த மாதிரி நம்மளோட ஹித்தேஷ் ஒரு ஹைஃபையோட போட்டிருக்காரு யூபிஎஸ்க்காக. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம யூபிஎஸ்ஸாக இந்த மேட்சை தான் வின் பண்ண முடியல.
நம்ம யூபிஎஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே பாவம் தான் சொல்லியாகணும். ஏன்னா அந்த டீம் சீசன் 5ல தான் என்ட்ரு ஆகிருப்பாங்க. இந்த டீம் என்ட்ரு ஆகி கரெக்டாக ஒரு 7 சீசன் ஆகிட்டு, ஆனால் அந்த 7 சீசனில் 6 சீசன் பிளே ஆஃபுக்கு அந்த டீம் குவாலிஃபைன்றது ஆகிருக்காங்க போன சீசனை தவிர. அப்போனா பார்த்துக்கோங்க இந்த டீம் எப்படிப்பட்ட டீம்னு. பிளே ஆஃபில் மட்டும் எப்படியோ அந்த குவாலிஃபை ஆகி அந்த செமிஃபைனல் வரைக்கும் வந்துடுறாங்க. பட் அந்த டீமால் இது வரைக்கும் ஃபைனல் மட்டும்தான் வர முடியல. சரி ஓகே, ஓவராலாக அந்த மேட்சுக்கான ஸ்டாட்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் ரைட் பாயிண்ட்ஸ்ன்றது 15 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அதுவே நம்ம யூபிஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 18 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அப்படியே டேக்கிள் பாயிண்ட்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் 9 டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அதுவே நம்ம யூபிஎஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா 7 7 டேக்கிள் பாயிண்ட்ஸ் தான் எடுத்திருக்காங்க. அப்படியே ஆல் அவுட்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஒரு ஆல் அவுட் எடுத்திருக்காங்க. நம்மளுடைய யூபிஎஸ் 0 ஆல் அவுட் தான் எடுத்திருக்காங்க. இங்கே தான் நம்மளுக்கு யூபிஎஸ்க்கு இடிக்குது இந்த மேட்ச்சில். சொல்லப்போனால் இங்கே தான் கோட்டையை விட்டாங்க நம்ம யூபிஎஸ். சரி ஓகே, நம்ம இப்போ அப்படியே நம்ம அந்த செமிஃபைனல் 2 பக்கம் வந்தோம்னா டபாங் டெல்லி வெர்சஸ் பட்னா பைரட்ஸ். இந்த மேட்ச்னு எடுத்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க முழுக்க ஒரு மாதிரி ஒன் சைடாக தான் போணுச்சு. அந்த ஒரு 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸை நம்மளுடைய பட்னா பைரட்ஸ் அந்த லீடிங்கை அப்படியே இந்த செகண்ட் ஹாஃப் வரைக்கும் கொண்டு வந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் நம்மளோட டபாங் டெல்லி கம்பேக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டப்புன்னு லீடிங்லேயே அந்த கடைசி 10 நிமிஷத்துக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது மேட்ச் அப்படின்ற மாதிரி போயிட்டு இந்த மேட்ச் என்னடா ஒன் சைடாக போயிட்டு இருக்கப்ப நினைக்கிறப்ப கரெக்டாக அந்த கம்பேக்ன்றது நம்ம டபாங் டெல்லி கொடுத்தாங்க. அப்புறம் எப்படி நம்ம டபாங் டெல்லி இந்த மேட்ச்சை லாஸ் பண்ணாங்க, அதற்கான காரணம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த டீமுக்கான ரைடிங். இந்த மேட்ச்சில் நம்ம டபாங் டெல்லி மொத்தமாக 2 ரைடர்ஸ் வச்சு தான் இந்த மேட்ச்சில் இறங்கியிருந்தாங்க. ஒன்று நம்ம நவீன்குமார், இன்னொன்று நம்ம ஆஷு மலிக். இந்த 2 ரைடர்ஸுமே அந்தளவுக்கு இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பர்ஃபார்மன்ஸுன்றதே பண்ணலை. இதன் காரணமாக ஒரு தேர்ட் ரைடர் தேவைப்படுதுன்னு மோஹித்ன்ற பிளேயரை இறக்கியிருந்தாங்க. அவர் நல்லாவே ப்ளே பண்ணார். ஆனால் இந்த டீம் முக்கியமான லாஸ் பண்ணதுக்கான காரணம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மேட்ச் கடைசி வரைக்குமே போயிருக்கும். அந்த கடைசி ரைடு நம்ம நவீன்குமார் போயிருப்பார். அதுதான் இந்த மிகப்பெரிய மிஸ்டேக்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த கடைசி சுச்சுவேஷனில் மோஹித் தான் அந்த சம ஃபார்மில் இருந்திருப்பார். அந்த கடைசி சுச்சுவேஷனில் கூட நம்ம மோஹித் ஒரு 2 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருப்பாரு, ஒரு போனஸ் ப்ளஸ் 1 பாயிண்ட்ஸ். அந்த சமயத்தில் லீடிங் எடுத்தாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த மோஹித்ன்ற பிளேயர் சம ஃபார்மில் இருக்கும்போது கடைசி ரைடு அவர் தான் போயிருக்கணும். அப்படி போயிருந்தாங்கன்னா கூட அந்த மேட்சை அவங்களால டைப் பண்ணியிருக்க முடியும். ஆனால் நம்ம நவீன்குமார் என்ன நினச்சாலும் தெரியல, அந்த கடைசி சுச்சுவேஷன் அந்த முக்கியமான ரைடில் அவர் போயிட்டாரு. அதுவே ஒரு தோத்ததுக்கான காரணம் தான் சொல்லுவேன். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நவீன்குமார் இந்த மேட்ச்சை டோட்டலாகவே ஒரு 2 ரைட் பாயிண்ட்ஸ் தான் எடுத்திருக்காரு. ஒரு டச் பாயிண்ட்டு, ஒரு போனஸ் பாயிண்ட்டு, அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த பாயிண்ட்டுமே நம்ம நவீன்குமார் இந்த மேட்சை எதுவுமே பண்ணலை. அவருக்கு பதிலாக வேற ஒரு பிளேயர் விளையாண்டுனா கூட ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஆனால் இவர் பண்ண ஒரே ஒரு தவறு தான் அந்த கடைசி ரைடு. அந்த கடைசி ரைடு இந்த மோஹித்ன்ற பிளேயர் போயிருக்க வேண்டியது. ஏன்னா அவரே கூட அந்த 5 ரைட் பாயிண்ட்ஸ்ன்றதை வச்சிருக்காரு. ஆனால் இவர் ரைட் பாயிண்ட்ஸ் அந்த அளவுக்கு எடுக்கல. பேசிக்கலி நம்ம நவீன்குமார் இந்த மேட்சை ப்ளே பண்ணியிருந்தாருன்னா அந்த ஆஷு மலிக்கை ரிவே பண்ணியிருக்கலாம். அப்படி நடந்துச்சுன்னா நம்ம டபாங் டெல்லி இந்த மேட்சை வின் பண்ணி கூட அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம டபாங் டெல்லி இந்த மேட்ச்சில் ஒரு தவறான டிசிஷன் எடுத்துட்டாங்க. நவீன்குமார் அந்த அளவுக்கு இந்த மேட்ச்சில் ஒர்க்கே ஆகலை. அவருக்கு பதிலாக ஒரு பிளேயர் சப்ஸ்டியூட் பண்ணி உள்ளே கொண்டு வந்திருக்கலாம். அதை சரி செய்ய தவறிட்டாங்க நம்ம டபாங் டெல்லி. அதன் காரணமாக அந்த டீமில் டிஃபென்ஸும் அந்த அளவுக்கு ஒர்க் ஆகலை. யோகேஷ் ஒரு 4 டேக்கிள் பாயிண்ட்ஸு, ராகுல் ஒரு 3 டேக்கிள் பாயிண்ட்ஸு. மற்றபடி பெருசாக சொல்லிக்க அளவுக்கு இந்த டீமில் எந்த பர்ஃபார்மன்ஸும் இல்லை.
அப்படியே நம்ம பட்னா பைரேட்ஸ் பக்கம் வந்தோம்னா நம்ம தெவாங் ஒரு 8 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. அந்த மாதிரி நம்மளுடைய அயான் ஒரு 8 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. நம்ம பட்னா பைரேட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மேட்ச்சில் அவங்களும் அந்த 2 ரைட்ஸ் வச்சு தான் இறங்குனாங்க. ஒன்று தெவாங்கு, இன்னொன்று அயானு. தெவாங்கு எப்பப்பெல்லாம் இந்த டிஃபெண்டர்ஸ் கிட்ட மாட்டுறாரோ அப்பப்பெல்லாம் இந்த அயான்ற பிளேயர் ரைடிங்கில் பாயிண்ட் எடுத்து நம்ம தெவாங்கை ரிவைவ் பண்ணி விட்டுருவாரு. பேசிக்கலி நம்ம பட்னா பைரேட்ஸுக்கு இந்த பிளே ஆஃபில் அயான்ற பிளேயர் கிளச்சு பிளேயராக இருந்திருக்காரு, இதில் டவுட்டே இல்லை. இதுதான் நம்ம டபாங் டெல்லி கிட்டையும் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் கிட்டையும் இந்த சீசனில் இல்லை. நம்ம அர்ஜுன் தேஸ்வாலுக்கும் சரி ஆஷு மாலிக்குக்கும் சரி இந்த பேக்கப் பிளேயர்ஸ்ன்றது யாருமே கிடையாது. அதுதான் அந்த டீமுக்கான ஒரு மிகப்பெரிய மைனஸ்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக சொல்லலாம் நம்ம ஜெய்ப்பூருக்கு. நீங்கள் அந்த ஜெய்ப்பூர் எலிமினேட்டர் மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம அர்ஜுன் தேஸ்வாலை விட்டால் வேறு எந்த ரேட்டுமே அந்த டீமுக்கு கிடையாது இந்த சீசனில். அதுதான் இந்த டீமுக்கான ஒரு மிகப்பெரிய மைனஸு. அது நம்ம பட்னா பைரேட்ஸுக்கு பக்காவாக பொருந்துருச்சு. ஒரு பேக்கப் பிளேயரும் சரி அந்த மெயின் ரைடரும் சரி பக்காவாக அந்த டீமுக்கு இந்த சீசனில் பொருந்திட்டாங்க. அதன் காரணமாக இந்த டீமோடைய டிஃபெண்டர்ஸ் இன்ஸ்பயர் ஆகி நம்மளுடைய சுபம் ஷிண்டே ஒரு 5 டேக்கிள் பாயிண்ட்ஸும், நம்ம அன்கித் ஒரு 4 டேக்கிள் பாயிண்ட்ஸும், தீபக் சிங் இவர் ஒரு 3 டேக்கிள் பாயிண்ட்ஸும் எடுத்திருக்காங்க இந்த மேட்ச்சில். ஓவராலாக அந்த மேட்சுக்கான ஸ்டாட்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா ரைட் பாயிண்ட்ஸை நம்மளுடைய பட்னா பைரேட்ஸ் 16 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அதுவே நம்ம டபாங் டெல்லி 17 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. டேக்கிள் பாயிண்ட்ஸ்னு பார்க்கும்போது நம்மளுடைய டபாங் டெல்லி 9 டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அதுவே நம்ம பட்னா பைரேட்ஸ் 12 டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. ஆல் அவுட்ஸ்னு பார்க்கும்போது ரெண்டு டீமுமே தலா ஒரு ஆல் அவுட்னு எடுத்திருக்காங்க. சரி ஓகே, இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, லைக் பண்ணி விட்டுருங்க. ஃபைனலாக எந்த டீம் ஜெயிப்பாங்கன்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. பட்னா பைரேட்ஸ் இல்லை ஹரியானா ஸ்டீலர்ஸான்னு. Okay, bye bye.